மேஷம் ராசி அன்பர்களே, நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. வாழ்க்கையில் ரொம்பவும் பின்னடைவாக இருக்குது. என்னோட வாழ்க்கையில் என்னோட உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் எப்போ வரும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரும் பொழுது எல்லா விதத்துலையுமே நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அந்த ஒரு வரி மந்திரம் என்ன, அதை மட்டும் சொன்னாலே போதும், நீங்கள் குபேரரின் பரிபூரண அருளையுமே பெற முடியும். அந்த மந்திரம் என்ன, இந்த மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரக நிலை அமைப்புகள் எப்படி இருக்கு, அதன் மூலம் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மேஷராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. மேஷராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரங்களுமே உங்களுடைய எதிர்காலம் பற்றி நீங்க தெரிஞ்சுக்க விரும்பினா உங்களோட சொந்த ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தை கணிச்சு எதிர்காலம் பற்றி அனைத்து விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கோங்க. மேஷம் ராசி, இந்த ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த 3 நட்சத்திரமும் இருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றம் பெற என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்கள் சொல்லியிருக்கோம். தொடர்ந்து பாருங்க. முருகப்பெருமானின் பரிபூரண அருளும் மேஷராசி அன்பர்கள் நீங்க கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி பதிவு பண்ணும்போது உங்களோட மனதுல ஒரு பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு பதிவு பண்ணுங்க. அந்த விஷயம் கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து சேர உங்களுக்காக நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அந்த நல்ல விஷயம் கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நாங்கள் சொல்லிக்கிறோம். ஒருத்தரோட வாழ்க்கையில செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னா அதுக்கு மகாலட்சுமி அருளும் குபேர பகவானின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கணும். அப்படி உங்களோட வாழ்க்கையில நீங்க இந்த 2 இறைவங்களின் அருளை பெறணும் அப்படின்னா பல வழிபாட்டு முறையும் பூஜை முறைகளும் இருக்கு. அதையுமே நம்ம பார்க்கலாம். அப்படி பின்பற்ற போது அந்த வழிபாட்டு முறைகளை நாம எப்ப செய்வது, நமக்கு போதுமான அளவு பண வரவு ஏற்பட நாம என்ன செய்யணும், இந்த பதிவுல எந்த ஒரு செலவும் இல்லாம ஒரே ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு வரி மந்திரத்தை மட்டும் நீங்க சொன்னா போதும், உங்களுக்கு குபேரர் யோகத்தை பெற முடியும். அந்த மந்திரம் பத்தி நாம இப்ப விரிவா பார்க்கலாம். எந்த ஒருத்தருமே அவங்களோட வாழ்க்கையில சிறப்போட வாழணும் அப்படின்னா என்னதான் கடினமா உழைச்சாலுமே குபேர பகவானோட அருள் இருந்தா அந்த உழைப்பிற்கேற்ற நல்ல ஒரு முன்னேற்றம் பெற முடியும். பணக்கார தெய்வத்தோட வரிசையில் இருக்கக்கூடியது திருப்பதி ஏழுமலையான். தன்னுடைய திருமணத்திற்கு ஏழுமலையானே குபேர பகவானிடம் இருந்து தான் கடன் வாங்கியிருக்கிறாரு. இது நிறைய புராண கதையில நம்ம கேட்டிருக்கோம். அவ்வளவு பெரும் செல்வத்தை கொண்டிருக்கக்கூடிய குபேரரின் அருளை நாம எளிதில் பெறக்கூடிய வகையில குபேர யோகத்தை நம்ம பெறக்கூடிய வகையில இந்த மந்திரம் அமையும். இந்த ஒரு மந்திரத்தை கூறுவது ரொம்பவுமே எளிது. ஆனா அதை கூறக்கூடிய நேரம் கொஞ்சம் கடினமா இருக்கும்.
எந்த ஒரு நன்மையுமே கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு நாம கொஞ்சம் கஷ்டப்படுறதுல தப்பே கிடையாது. ஏதாவது ஒரு விஷயத்தை இழந்தாதான் ஒன்றை பெற முடியும் அப்படிங்கிறது நம்மளோட நிறைய பேரோட சான்றோர் வாக்கா இருக்கு. அப்படி நம்ம செய்யக்கூடிய ஒரு சிறிய தியாகம் நம்மளோட வாழ்க்கையில செல்வ செழிப்பையும் குபேர யோகத்தையுமே நமக்கு கொடுக்கும். இந்த ஒரு மந்திரத்தை விடியற்காலை 3 மணிக்கு உச்சரிக்கணும். ஒரு நிமிடத்திற்கு முன்பாகவே அலாரம் வச்சு எந்திரிச்சுக்கோங்க. முகத்தை மட்டும் கழுவிக்கிட்டு கண்களை மூடி முதல் நாள் மட்டும் 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். பிறகு திரும்பவும் நீங்க படுத்துக்கலாம் கூட, அது எந்த ஒரு தப்பும் கிடையாது. 3 மணி அதற்கு சரியான நேரம். இப்படி தொடர்ந்து நீங்க 48 நாள் இந்த மந்திரத்தை சொல்லணும். ரெண்டாவது நாள்ல இருந்து 27 முறை உச்சரித்தாலுமே நன்மைகளை நீங்க பெற முடியும். அப்படி என்ன மந்திரம் அதுன்னு பார்த்தா, ஓம் கிரீம் ஓம் குபேராய நமக, ஓம் கிரீம் ஓம் குபேராய நமக, ஓம் கிரீம் ஓம் குபேராய நமக. இந்த மந்திரத்தை தொடர்ந்து முதல் நாள்ல 108 தடவையும் அடுத்த நாட்கள்ல இருந்து 27 முறையும் நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. 48 நாட்கள் கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில நன்மைகளை நீங்க பெற முடியும். குபேர பகவானின் பரிபூரண அருளையுமே நீங்க பெற முடியும். தொடர்ந்து நாம உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளாக என்ன விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில மாற்றங்களா ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா பின்னாடி வரக்கூடிய விஷயத்தையே நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டா நல்லதாக இருந்தால் சந்தோஷப்படுவோம். அதே பாதகமாக ஏதாவது அமையுதுன்னா அதை முன்கூட்டியே நம்ம எச்சரிக்கையாக செயல்பட்டு அந்த பாதகமான விஷயத்திலிருந்து தப்பிக்க முடியும் இல்லையா? அதற்காக கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷம் ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரியஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. சுகஸ்தானத்துல சுக்கிரனும், பஞ்சமஸ்தானத்துல சூரியனும் புதனும் கேதுவும், ரணருண ரோகஸ்தானத்துல செவ்வாயும், அஷ்டமஸ்தானத்தில் சந்திரனும், லாபஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல கிரக நிலைகள் இருக்கு. இந்த கிரகநிலை மாற்றம் அப்படிங்கிறது 11ஆம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு போறாரு. 14ஆம் தேதி செவ்வாய் கலசரஸ்தானத்திற்கு மாற்றம் அடைகிறாரு. 15ஆம் தேதி பஞ்சமஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு சுக்கிரன் மாற்றம் அடைய போறாரு. 16ஆம் தேதி பஞ்சமஸ்தானத்திலிருந்து சூரியன் ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாற்றம் அடைய போறாங்க. இந்த மாற்றங்களால இந்த மாதம் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, தீவிரமான ஒரு உழைப்பும் அதிக ஒரு முயற்சிகளும் எல்லா விஷயத்திலையுமே கண்ணும் கருத்துமா செயல்படக்கூடியவங்க தான் மேசராசி அன்பர்கள். நீங்க எல்லோருக்குமே உதவக்கூடிய இயல்பு உங்ககிட்ட ரொம்பவுமே சிறப்பான குணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்த்தா மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் உங்களோட இல்லத்துல நடக்கும். இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். மனக்கவலை சொல்லப்போனா குறைஞ்சு காணப்படும். எல்லா வகையிலுமே சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்குதுங்க. சற்று கூடுதலா எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்க கவனம் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா விதத்திலையுமே நன்மைகளை நீங்க பெற முடியும். உங்களுக்கு திடீர் செலவு வரலாம். அதனால தான் திட்டமிட்டு செயல்படுத்துங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே நன்மை பிறக்கும்.
அதே மாதிரி நீங்கள் இப்போ ஏற்கனவே ஏதாவது விஷயத்துக்காக திட்டமிட்டு வச்சுருப்பீங்க, பயணம் செல்லணும் அப்படின்னு. அந்த விஷயம் மட்டும் கொஞ்சம் தடங்கள் வரலாம். தொழில் வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் இருக்குது. நீங்கள் கூடுதலாக லாபம் பெறக்கூடிய யோகம் உண்டாகியிருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தைரியம் அதிகரிக்கும். வரக்கூடிய பிரச்சனை கூட ரொம்பவுமே கம்பீரமாக எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கும். நீங்கள் பொருள்களை வாங்கும் பொழுது கவனமாக வாங்கணும். ஸ்டாக் வைக்கிறீங்கன்னா அதையுமே பத்திரமா பார்த்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீணா அலைச்சல் வரலாம். அலுவலக வேலை கொஞ்சம் உடனடியாக முடியாமல் இழுபறியாக அமையும். நல்ல பெயர் கிடைக்கும். நீங்கள் கவனமாக உங்களோட பணிகளை கவனம் செலுத்துங்க. குடும்பத்தில் வெளி நபர்கள் ஏதாவது குழப்பம் ஏற்படுத்துவாங்க. அந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் யாரையுமே அனுமதிக்காதீங்க. மற்றவங்களோட சொல்ல கேட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே பிரச்சனை பண்ணாதீங்க. சொந்த விஷயத்துக்காக அடுத்தவங்கக்கிட்ட ஆலோசனை கேட்கறத மேசராசி அன்பர்கள் இந்த மாதம் தவிர்த்தே ஆகணும். கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசுவதன் மூலம் இடைவெளி குறைஞ்சி காணப்படும். உங்களுடைய குழந்தைகளின் நலனுக்காக நீங்க செலவு செய்வீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிலுமே கூடுதலாக கவனம் செலுத்தினா நன்மைகளை பெற முடியும். எதிர்பாராமல் பயணத்தில் தடங்கள் வரலாம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தொழில் தொடர்பான வீண் அலைச்சல் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தம் கூட கையெழுத்தாகும். சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிச்சா நன்மையை நீங்க பெற முடியும். பெரும்பாலும் கோபத்தை குறைச்சிக்கிட்டு தன்மையா பேசுனீங்கன்னா எல்லா விஷயத்திலையுமே காரிய வெற்றி மேசராசி அன்பர்கள் உங்களுக்கு உண்டாகும். எதிர்பாராத செலவு சின்ன சின்ன விஷயத்துல வரும். கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா செலவு விஷயத்துல செயல்படுங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தேவையற்ற அலைச்சல் குறைத்து கொள்றது நல்லது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மை பிறக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய தன்மை பிறக்கும். பிரிந்து சென்றவங்க மீண்டும் ஒன்று சேர போறீங்க. மாணவர்களுக்கு கல்வியில மேன்மை அடையணும் அப்படின்னு நினைச்சா நீங்க கொஞ்சம் கூடுதலா நேரம் எடுத்து கவனத்தோட படிக்கிறது நல்லது. மேஷம் ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதத்தை நீங்க தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத விஷயத்தால கருத்து வேற்றுமை வரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போங்க. கவனமா எல்லா விஷயத்திலும் இருந்தா நன்மையை நீங்க பெற முடியும். பிள்ளைகளால் திடீர் செலவு வரலாம். கவனமா இருங்க. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் அனுசரிச்சு செல்வது நல்லது. வீண் மனக்கவலை நீங்கும். காரிய தாமதம் வரலாம். கவனமா இருங்க. பணவரத்து சீரான முன்னேற்றம் கொடுக்கும். வாக்குவன்மை ஏற்படும். உங்களுடைய பேச்சுக்கு மற்றவங்க செவி சாய்ப்பாங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொலை தூரத்தில் இருந்து நல்ல தகவல் ஒன்று உங்களை வந்து சேரும். கார்த்திகை 1ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பழைய பாக்கிகள் கூட வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை மேஷராசி அன்பர்கள் இந்த மாதம் பெற முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய திறமைக்காக பல வாய்ப்புகள் வரும்.
கௌரவம் அதிகரிக்கும், நிலுவைத் தொகை வந்து சேரும், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களோட பொறுப்புகளை தட்டி கழிக்காம உங்களோட கடமைகளை சரியா செஞ்சா அந்த கடமைக்கேற்ற நல்ல ஒரு உயர்வு உங்களுக்கு இந்த மாதம் பிறக்கும். இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனை தீர செவ்வாய்க்கிழமையில நவ கிரகத்தில் இருக்கும் செவ்வாய் பகவானுக்கு அர்ச்சனை செய்து நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற முடியும். முன்பு சொன்ன குபேர மந்திரத்தை தொடர்ந்து 48 நாட்கள் உச்சரித்து வந்தால் நன்மைகளை நீங்க பெற முடியும். குபேர பகவானின் பரிபூரண அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். குபேரனின் பரிபூர்ண அருளும் கிடைக்க பெற்று மேசராசி அன்பர்கள் நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும், நீங்க நினைக்கிற எல்லா விஷயங்களுமே கிடைக்க உங்களுக்காக குபேர பகவானிடம் பிரார்த்தனையும் நாங்கள் செஞ்சுக்கிறோம். என்ன மேசராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மேசராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.